கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, உயர்ந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யவானாக இருந்தாலும் சரி, தரித்திரனாக இருந்தாலும் சரிதான், நம்ம வாழுகிற இந்த வாழ்க்கைக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஞாபகம் இருக்கிறதா? யாருக்கு கணக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அகங்காரமா பேசுறவங்கள நான் கேட்டிருக்கிறேன். மனுஷனுக்கு கணக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஆனால் படைத்தவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்திலே, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். யாருக்கு? அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு ஜனமே, மறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வெளியரங்கத்திலே நல்லவர்களைப் போல ஒரு வேஷத்தை போடுறதுனால உலகத்துல பார்க்கிற ஜனங்கள் இவங்க ஒரு நல்ல ஒரு தேவ மனிதன், தேவ மனுஷி என்று ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்துடலாம். இல்லைன்னா இவங்களை போல ஒரு நல்ல ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது, என்ன அழகா பேசுறாங்க, எவ்வளவு அழகா எல்லா காரியத்தையும் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய வெளி தோற்றத்தின் வாழ்க்கையை பார்த்து நமக்கு ஒரு விதமான ஒரு பதிவை அவர்கள் கொடுக்கலாம். இந்த பதிவை வச்சுட்டு பரலோகம் நுழைய முடியுமான்னு கேட்டா 1% கூட வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மனுஷங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு வாழுகிற வாழ்க்கைக்கு தேவன் நம்மை இந்த உலகத்துல படைக்கல. ஆண்டவர் நம்மை உருவாக்கின நம்முடைய தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறதுனால அவர் நம்மை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறாரு அதை தான் அவர் விரும்புகின்றார். அவர்கிட்ட நம்ம கணக்கு கொடுக்கணும். இன்னைக்கு மனுஷனுக்கு கணக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உள்ளான வாழ்க்கை ஒன்றாகவும் வெளியான வாழ்க்கை ஒன்றாகவும், ஆலயத்திலே ஒரு வாழ்க்கை, வேலை ஸ்தலத்துல ஒரு வாழ்க்கை, குடும்பத்துல ஒரு வாழ்க்கை, நண்பர்கள் மத்தியில ஒரு வாழ்க்கை, இப்படியான ஒரு வாழ்க்கையை என் தேவன் விரும்பலை. என் அன்பு ஜனமே, அவருடைய பார்வைக்கு மறைவா நீங்க எங்க போவீங்க? என்னையும் சேர்த்து தான் கேட்கிறேன். அவருடைய பார்வைக்கு மறைவா நம்ம எங்கேயாவது போக முடியுமா? அநேகர் நினைக்கிறது, நான் ஒரு தனி அறையில தானே தப்பு பண்றேன், அதை யாரு பார்ப்பாங்க? என் மொபைல் போன்ல தானே நான் பல காரியங்களை வச்சிருக்கிறேன், செய்கிறேன், அதை யாரு பார்க்க போறாங்க? என்னுடைய நண்பர்கள் கிட்ட தானே நான் இப்படியெல்லாம் செயல்படுகிறேன், அதை யாரு பார்க்க போறாங்க? என்னுடைய மனைவி கிட்ட தானே இந்த தப்பை பண்றேன், என்னுடைய கணவனுக்கு தெரியாம தான் இந்த காரியத்தை செய்கிறேன், இதெல்லாம் வெளியில உள்ளவங்களுக்கு எங்க தெரிய போகுது இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறைமுகமான ஒரு வாழ்க்கை வாழுகிறீங்க அல்லவா? ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார் தெரியுமா என் அன்பு ஜனமே? உமக்கு மறைவாய் நான் எங்கே போவேன்? பக்தன் கேட்கிறாரு. அவருக்கு மறைவாய் எங்கேயாவது போக முடியுமா? நம்ம ஒரு சின்ன ஒரு அசைவு அசைந்தால் கூட ஆண்டவருக்கு தெரியும். வெளி தோற்றத்துல நம்முடைய படிப்பை வைத்து, பேச்சை வைத்து, உடையை வைத்து, வேலையை வைத்து, ஊழியத்தை வைத்து மனுஷங்க நம்மளை பார்த்து மிகவும் பிரமித்து சில காரியங்களை சொல்லலாம். ஒன்றில் நல்லதா சொல்லுவாங்க, இல்லைன்னா கெட்டதா சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று. ஆனால் நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு அந்த மனுஷங்களுக்கு தெரியுமா? இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருக்குன்னு அந்த மனுஷங்களுக்கு தெரியுமா? தனிப்பட்ட நம்முடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு அந்த மனுஷங்களுக்கு தெரியுமா? ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும், அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், கணக்கு கொடுக்க வேண்டிய எஜமானுக்கு உண்மையாய் வாழுங்க. வேதத்துல உங்களுக்கு புரியும்படிக்கு ஒரு சின்ன ஒரு சாட்சியை சொல்லணும்னா 2 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் நமக்கு தெரிந்த ஒன்றுதான் இல்லையா? தாவீது தப்பு பண்ணிட்டு நல்லவரை போல இருக்கிறாரு. யாருக்குமே தெரியாது, என்னுடைய படையில் இருக்கிற ஜனங்களுக்கு தெரியாது, என் அரண்மனையில இருக்கிற ஜனங்களுக்கு தெரியாது, நான் தான் இதை செஞ்சேன்னு ஒருத்தருக்கும் தெரியாதுன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. பத்சேபாளை அடைந்து விட்டேன் என்கின்ற ஒரு சந்தோஷம். நாத்தான்வேல் தீர்க்கதரிசி வந்து அழகா ஒரு கதையா சொல்லுகிறாரு. ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான், ஒரு தரித்திரன் இருந்தான். ஐஸ்வர்யவானுக்கு அநேக ஆடுகள் இருந்தது, தரித்திரனுக்கு ஒன்றுதான் இருந்தது. அதை இவன் பறித்து கொண்டான், அவனுக்குரியதை எடுத்துக்கொண்டான், இப்படியாக கொன்று போட்டான் என்ற காரியங்களை சொல்லுகிற பொழுது தாவீது நியாயம் பேசுகின்றார். அப்படிப்பட்டவனை சும்மாவே விடக்கூடாது, கொல்ல வேண்டும் என்று. அப்பொழுதுதான் நாத்தான்வேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்றார், அந்த மனுஷன் நீதானே, நீதானே இந்த பாவத்தை செஞ்ச, நீ ஒளி பீடத்துல செஞ்சாய், நீ மறைவாய் செய்தாய். தேவன் இதற்கு ஏற்ற விதமாக வெளியரங்கமாக உன்னுடைய வாழ்க்கையிலே பல விதமான வேதனைகளை கொண்டு வருவார் என்று தேவனுடைய தீர்ப்பு வெளியரங்கமானது. என்ன நடந்தது? தாவீதினுடைய ஜீவன் தப்பு வைக்கப்பட்டது உண்மை. ஆனால் தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த குழந்தை அந்த இடத்திலே அடிக்கப்பட்டது. அன்பு ஜனமே, நம்ம மறைவாய் செய்கிற பாவங்களை மனுஷங்க பார்க்கறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் பார்க்கிறாரு. அதனால ஒவ்வொரு நிமிடமும் நீங்க யாருக்கு கணக்கு ஒப்புவித்து உண்மையாய் வாழ வேண்டும் என்கின்ற சிந்தை இருக்க வேண்டும் தெரியுமா? என்னை படைத்தவர் என்னை கவனிக்கிறார், என்னை உருவாக்கினவர் என்னை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார். நான் படுக்கையில எதை நினைக்கிறேன், பேசுறேன், என்னுடைய தனிப்பட்ட நேரத்துல என் அறைக்குள்ள என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, என் பெற்றோர்களுக்கு நான் உண்மையா இருக்கிறேனா, என் கணவனுக்கு மனைவிக்கு நான் உண்மையா வாழுகிறேனா, என் வேலை ஸ்தலத்துல நான் உண்மையாய் பணியை செய்கிறேனா, என் எஜமானுக்கு நான் உண்மையாய் வாழுகிறேனா, என்னுடைய தேவனுக்கும் எனக்கும் இருக்கிற அந்த உறவு எப்படிப்பட்டதாக இருக்கு ஆராய்ந்து பாருங்க.
மனுஷங்க அல்ல உங்களை நல்லவர்கள் வல்லவர்கள் என்று புகழ வேண்டுவது. உங்களுக்கான தீர்ப்பை கொடுக்க எந்த மனுஷனாவது உங்களை கொண்டு பரலோகத்துல நிறுத்த முடியுமா? உங்க தனிப்பட்ட வாழ்க்கையின் வழிகள் தேவனுக்கு உகந்ததாக இருந்தால் மட்டுமே அந்த தீர்ப்பு சரியானதாக தேவன் கொடுப்பார். மனித தீர்ப்பல்ல உங்களை பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பது. படைத்த பரமாந்த தேவனுடைய வார்த்தை கடந்து வரும் நமக்கு நேராக நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம், வாழப்போகிறோம், இனி செய்ய போகிறோம் என்று. ஆகையினால இத்தனை நாட்கள் ஒருவேளை நமக்குள்ள அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை இருந்துச்சுன்னா இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. வெளியரங்கமான மக்களுக்கு ஒரு விதமான நியாயம், நமக்கு மட்டும் ஒரு நியாயமா? இல்லைங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே அவர் ஒரே நியாயத்தை வைத்திருக்கிறார். நம்முடைய வழிகள் எப்படியோ அப்படி நம்முடைய வாழ்வின் பாதைகளை அவர் நமக்கு அமைத்து கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறார். அதனால இன்றைக்கு கேட்ட இந்த வார்த்தையின்படி, அப்பா உமக்கு மறைவாக எதுவுமே இல்லை, உமக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஆகையினால நியாய தீர்ப்பு நாளில் தேவன் எனக்கு சரியான தீர்ப்பை கொடுக்கும்படிக்கு என் வாழ்வை உமக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற பயத்தோடும் நடுக்கத்தோடும் என்னுடைய ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வைப்பதற்கு எனக்கு பலனையும் ஞானத்தையும் தாரும் என்று சொல்லி தேவனிடம் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் நமக்கு பலன் கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உமக்கு மறைவாக நாங்கள் எதுவுமே செய்ய முடியாதப்பா. உங்க பார்வைக்கு மறைவாக எங்கேயுமே போய் ஒளிய முடியாத ஆண்டவரே. நாங்கள் மறைமுகமாக செய்வதை நீர் வெளிப்படுத்துகின்றவர். எந்த காரியமும் எந்த செயலும் உமக்கு மறைவாக இல்லவே இல்லை ஆண்டவரே. அதை அறிந்து கொண்ட நாங்கள் இன்று முதல் எங்க வாழ்க்கையில ஒருவேளை மறைவான குற்றங்களோ மறைவான பாவங்களோ மறைவான பேச்சுக்களோ எங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். நான் இதை காரியத்துல போன்ல இதை தானே பார்க்கிறேன், இதை தானே செய்கிறேன், இதை யார் அறிய போறேன் என்கின்ற ஒரு மதீனம் எங்களுக்குள்ள இருக்கலாம். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இதை செய்கிறதை யார் அறிய போகிறாங்க, அப்பேற்பட்ட ஒரு தைரியம் எங்களுக்குள்ள இருக்கலாம். ஆண்டவரே, துணிகரமான பாவங்களுக்கு எங்களை நீங்களாக்கி காத்துக்கொள்ளும் என்று நாங்கள் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. எந்த பாவங்களும் எந்த காரியங்களும் உமக்கு முன்பதாக வெளியரங்கமாக்கப்படும் என்கின்ற பயத்தோடும் நடுக்கத்தோடும் உலக மனிதர்களுக்கு முன்பதாக அல்ல, உமக்கு முன்பதாக யோக்கியமானவைகளை செய்யும்படிக்கு தேவன் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று, கிருபை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, உம்முடைய கரங்களுக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.